உளவுதான் பார்த்த உச்சனை சில்லிச்சில்லாய் என்னை சிதறச்சி சிதறச்சிதாய் முள்ளுமுள்ளாய் நெஞ்சை கிழித்துச் சென்ற.
ஆ, எந்த டேட்டாவில் பார்த்தாலும் இவங்களுக்கு வேலை காலி இவங்களுக்கு வேலை காலின்னு போட்டிருக்காங்க. என்ன பண்ணுறது எனக்கும் தெரியல, எனக்குமே புரிய மாட்டேங்குது. மெயில் செக் பண்ணி மெயில் செக் பண்ணி டேட்டா தான் தீருதே ஒழிய எனக்கு ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குதே. ம் என்னது இது? பக்கி பையபோல தனியாக யோசிச்சுட்ருக்கு. இது தனியாக இருந்தாலே கண்டிப்பாக ஏதோ ஒரு வில்லங்கம் பண்ணாமல் இருக்காது. வாடி வா, உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டியே, எனக்காக ஏதாவது ஒரு உதவி பண்ணுறியா? போடி, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு. இந்தாமா ஏய், கொண்டே விடுவோம் பார்த்துக்க. ஆமாம், போன வாரத்தில் ஒரு கூத்து பண்ணலையே, அதுக்கு நான் உனக்கு உதவி பண்ணாமல் பின்ன வேற என்னடி பண்ணேன்? அதுக்கு பேர் ஏதாவது மாற்றிட்டாங்களா என்ன? நானும் ஃப்ரெண்டாக போயிட்டேன்னு நீ பண்ணுற ஒவ்வொரு வேலைக்கும் உன் கூட ஹெல்ப் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கேன். உங்கள் வீட்டில் கூட எனக்கு செருப்படி விழுகுது, இருந்தாலும் திரும்பி திரும்பி ஏண்டி இங்கே வரேன்? வேறு வழி இல்லாமையா? ஃப்ரெண்டுங்கிற ஒரு காரணத்துக்காக தாண்டி வரேன், ஃப்ரெண்டுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வரேன். ஆமாம், போன வாரத்தில் ஒரு வேலை பண்ணியே, அதை பற்றி உங்கள் வீட்டுக்கு எதுவும் சொல்லலையா? ஆமாம், அந்த அமௌண்ட்டெல்லாம் என்ன பண்ண? ஆ சொல்லுடி சொல்லு. ஏய் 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 சத்தமாக பேசாத, மெதுவாக பேசு, மெதுவாக. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீ எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லு. உன்னை நான் கலாய்ச்சா நீ என்னை வாரி விடுவ போல இருக்கே. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி வெண்ண. நான் பேசினா மட்டும் இப்படி எகிரி எகிரி குதிக்க தெரியும்ல, அப்போ நீ பேசினா எனக்கு கோவம் வராதாடி? எல்லாத்துக்கும் சூடு சொரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்குது, சரியா? ஏதோ ஒரு உதவிக்காக வந்தால் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கூட நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம உதவி பண்ணியா அப்படி இப்படின்னு பேசுகிற. நீ அப்படி எனக்கு எத்தனை உதவிடி பண்ணியிருக்க? ஓஹோ, இப்போ ஃப்ரெண்டுக்கிட்டேயே வந்து கணக்கு வழக்கு பார்க்குற லெவலுக்கு எல்லாமே பண்ணிட்ட இல்லையா? நான் உனக்கு எதுவும் பண்ணலன்னு குத்தி காமிக்கிறேன் என்ன? பேசுடி பேசு, நீ ஒருத்தி தான் என்ன பேசாமல் இருந்த, இப்போ நீயும் பேசுகிறல்ல, பேசு பேசு. எனக்குன்னு யாருமே கிடையாது, எனக்குன்னு யாருமே கிடையாது இல்லை. ஏம்மா தாயே, ஐயோ என்னம்மா பேசுகிற நீ? உன்கிட்ட மனசை பேசி ஜெயிக்க முடியாது. இப்போ எதுக்கு வந்தேன் ஏன் வந்தேன்னு அதை கேட்டியா? சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காத, கோக்கமாக வருது. நீ எதுக்குடி அவளுக்கெல்லாம் உதவி பண்ணுறதுக்கு வர? பேசாமல் இருக்க வேண்டியது தானே, தேவையில்லாத வேலை பண்ணுற பிங்கி. அதை சொல்லுடி, நீ பேசுனது நூற்றுக்கு நூறு உண்மை. தேவையில்லாமல் வந்து தலையிட்டுட்டு இவ கூட எப்போ பாரு அக்கப்போரா இருக்கு. வேணான்னு விடவும் முடியல, வேணும்னு எடுத்துக்கவும் முடியல. என்ன பண்ணுறதுனே தெரில.
ஓஹோ, என்ன இப்போ இவ கூட நீ கூடி சேர்ந்துட்டியோ? நான் உனக்கு ஃப்ரெண்டாக தெரியலையோ? தெரியும்டி தெரியும். எல்லாருமே பணம் எங்கே இருக்கோ, யார் பொறுப்பாக இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் போவீங்க. என்கிட்ட ரெண்டும் இல்லை தான். ஆனால் அதுக்காக இப்படியாடி?
பின்ன உன்னால் என்ன ஒரு நல்லது நடந்திருக்கு? ஏதோ உன்னை தேடி வர ஒரே ஃப்ரெண்டு பிங்கி மட்டும்தான். இப்போ அவளையும் எப்போ பார்த்தாலும் மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே முக்கியம் இல்லைல்ல? ம் பாவம் பிங்கி எல்லாத்துக்குமே ஃப்ரெண்டாக இருந்துட்டு அவள் பாவம் ரொம்பவே கஷ்டப்படுறா. எல்லாம் உன்னை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. நீ எவ்வளோ தப்பு பண்ணாலும் உனக்காக தாண்டி அவள் சப்போர்ட் பண்ணுறா. அவளவே இந்த பேச்சு பேசுகிற.
என்னடி பிங்கி, இவ ரொம்ப உனக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணுறா? இதெல்லாம் சரியா? ஆக மொத்தம் நான் உனக்கு ஃப்ரெண்ட் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே என்ன தவிர உனக்கு ஃப்ரெண்டாக தான் இருக்காங்கல்ல? உங்ககிட்டலாம் மனசை பேசவே முடியாது. உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்ல வந்தேன், ஆனால் எதையுமே நீ புரிஞ்சுக்க போகிறதே இல்லை. நாளைக்கு இன்டர்வியூக்கு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உன்னை வர சொல்லியிருக்காங்க. வரக்கு இஷ்டம்னா வா, இல்லாட்டி விட்டுரு. ரெஸ்யூமை மறக்காம எடுத்துகிட்டு வந்து சேர். நான் போகிறேன். சந்தோஷமாடி உனக்கு இப்போ? எனக்கு என் ஃப்ரெண்டுக்குள்ளேயும் சண்டை மூட்டி விட்டல்ல, அதை தானே எதிர்பார்த்த? போ போ, உன் ஃப்ரெண்டு வருவாள்ல, அவகிட்டையும் உன்னை நான் சண்டை மூட்டி விடல, என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன் பார்.
ம் நான் ஒன்றும் உன்ன மாதிரி நடந்துக்க மாட்டேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், உன் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும், மொத்தமாக எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீ தான் எப்போ பார்த்தாலும் ராங்கித்தனம் பண்ணிட்டு தெரிஞ்சிட்ருக்க. ஏன் தான் இப்படி பண்ணுறேன்னு தெரில.
It's my character.
ஓஹோ, கேரக்டர் அப்படி கொடுத்தா அந்த ரோல் அப்படியே கச்சிதமாக ஃபிக்ஸ் ஆயிடுவீங்கல்ல?
ஆமாம், அப்போ தானே அட்மின் அடுத்த டைமே எனக்கு கேரக்டர் கொடுப்பாங்க, இல்லாட்டி துரத்தி விட்ருவாள்ல.
அடச்சி, இந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
ஐயோ, பேசாமல் போகிறீங்களா ப்ளீஸ்?
ம் வாடி வா. உன்னை எப்போ வர சொன்னால் எப்போ வர? எப்போ போகிறது ஈவினிங்கு?
என்னடி என்ன உன் பிரச்சனை? நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கேன். சும்மா எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காத, சரியா? ஏண்டி என்னை வாடி கோல் முட்டி விட்ட, என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் சண்டை முட்டி விட்ட. இது இப்போ உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் சண்டை முட்டி விடுறேன் பார். நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்க, ஆனால் அவள் உன்னை வேலைக்காரின்னு நினச்சிட்டு பேசிட்டு இருக்காடி, தெரியுமா? என்னடி உங்கள் அக்கா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, அப்படிதான் நினச்சி என்கிட்ட பேசிட்டு இருக்கியா?
உன் நாரதர் வேலையத்தோடு நிறுத்திக்கோ. உனக்கும் உன் ஃப்ரெண்டு வந்தால் எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை வரணும்னு நினச்சிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காத, சரியா? உன் ஃப்ரெண்டுக்கும் உனக்கும் தான் சண்டை. நீ தேவையில்லாத வேலை பண்ணினா அவ திட்டிட்டு தான் போவா. நான் அப்படியே நடந்துக்கிறேன். தேவையில்லாத பேசாத, நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே நீ வராமல் இருந்தால் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டையே வந்திருக்காது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எப்படி உன் ஃப்ரெண்ட் கூட சந்தோஷமா இருக்க முடியும்?
கேட்டியா கேட்டியா அவள் புத்தி எப்படி இருக்குன்னு? இனி அவள் பேசுகிறத கேட்டு இனி என் கூட சண்டை கட்டாத. வா போவோம் ரெண்டு பேரும்.
ஆமாண்டி, உங்கள் அக்கா சரியான ஆளு தான். நம்ம ரெண்டுத்துக்குள்ள சண்டை முட்டி விட பார்க்குறாங்க. அக்கா இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அக்கா, நீங்கள் பண்ணுறதே நல்லாவே இல்லை. வயசுக்கு ஏற்ற மாதிரி மெச்சூர்டாக நடந்துக்கோங்க. நான் உங்கள் கடைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருந்தீங்கன்னா நான் இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லைக்கா.
நாங்கள் கேட்டே அவளுக்கு புத்தி வரல, நீ கேட்டு மட்டும் புத்தி வந்துருமாடி?
ஏய் வேலையை பார்த்துட்டு போங்கடி. என்னமோ ஃப்ரீயாக வேலை செஞ்சு கொடுக்குற விளாட்டா. இப்போ இருந்தாலும் பார்ட் டைமுக்கு சம்பளம் வாங்க தானே போகிற. போடி போ. அடச்சேன், இந்த அக்காட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு. வாடி போவோம்.
சரி வாடி நம்ம போவோம், இவகிட்ட பேசிகிட்டு இருந்தா சரியாகவே இருக்காது.
சரி வாடி. அக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கக்கா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆஃபீஸில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க போல இருக்கு. எப்போ வந்தாலும் இருக்கவே மாட்டேங்கிறீங்க. ஆமாம், சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன வெட்டியாவா இருக்கேன் எங்கள் வீட்டில் தண்டைச்சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு? ஏய், யாரை தண்டைச்சோறு சாப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க அக்காலும் தங்கச்சியும் நான் நல்லா இருக்காது. ரெண்டு பேர்த்தையும் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடி. நீங்கள் பண்ணுற உதவியெல்லாம் ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். நான் பண்ணுறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு பிரின்சிபலோட வாழ்கிறபடி நான். உங்ககிட்ட என்னை பற்றி சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. வாய் மூடிட்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்கடி. உங்ககிட்ட நான் பேசவே இல்லை. நான் பொதுவாக தான் சொன்னேன். உன் மனசில் குத்திக்குதுன்னா அதுக்கு நான் பொறுப்பாளி ஆக முடியாது, சரியா? சும்மா எப்போ பார்த்தாலும் ஆமாண்டி நேரடியாகவே சொல்கிறேன், நீ வீட்டில் உட்காந்து தண்டை சோறு தான் சாப்பிட்ருக்க, சரியா? இந்தியாவில் இருந்தால் கூட வேலை கிடைக்கலன்னு சொல்கிறது ஒரு நியாயம் இருக்குது. இந்த ஊரில் கிடைக்காதுன்னு சொல்கிற பத்தியா, அதுதாண்டி என்னால் தாங்கவே முடியல. எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது, எங்கே திரும்பினாலும் எல்லா பக்கமும் இருக்குது. ஆனால் உனக்கு எந்த பக்கம் போகிறதுக்கும் எண்ணம் இல்லை. ஏன்னா உனக்கு ஒரு மொட்டை, இங்கிருந்து வேலைக்கு போகணுமா வரணுமா வேலை செய்யணுமாங்கிற மொட்டை, அதுதானே உண்மை. இல்லாட்டி நீ எப்போவோ வேலைக்கு போயிருப்பல்ல. அப்புறம் அதை விட்டால் இந்த கார் ரேஸ் நடக்கிற இடம், பைக் ரேஸ் நடக்கிற இடம்னு ஆம்பளை பையனாட்ட தெரிஞ்சிட்ருக்கேன். பையனாட்ட ட்ரெஸ் பண்ணுறத போய் இப்போ பையனாட்டவே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன் இல்லையா? கொஞ்சம் கூட பொம்பளைங்கிற எண்ணமே கிடையாது. பொண்ணுனா எப்படி இருக்கணுங்கிறது சில பிரின்சிபல்ஸ் இருக்குது. நம்ம எந்த ஊரில் வேணால் இருக்கலாண்டி, ஆனால் கொஞ்சமாவது பெண்ணியத்தோடு இருந்து பழகு. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் நம்ம பொறுப்பாக எப்படி இருக்கணுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். எல்லாத்துக்குமே தான் இருக்குது. ஏன் உன்னை விட சின்ன பொண்ணுங்க, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் எவ்வளோ பொறுப்பாக இருக்குது. இந்த பொண்ணுக்கு தேவையா ரேகா இங்கே வந்து நம்ம வீட்டுக்காக ஒர்க் பண்ணணும்னு? அவள் வரா, சம்பளத்துக்காக வராளோ இல்லை சம்பளம் இல்லாமல் வராளோ அது வேற விஷயம். ஏதோ ஒரு உதவி, நம்மளுக்கு பிரச்சனை அந்த டைமில் ஆள் இல்லைங்கிறதுக்காக வராள்ல, அதுவே பேர் உதவி. அவள் சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் சம்பளமாக அப்பா சில சமயம் தராரு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. என்னமோ கேவலமாக பேசிகிட்டு இருக்க. நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். வீட்டுக்குள்ளே வரும்போதே நீ பேசுனது தெரு வரைக்கும் கேட்டுட்ருக்கு. இதோட நிறுத்திக்கோடி சொல்லிட்டேன்.
நீ எதுக்குக்கா பேசி ஸ்ட்ரெயின் ஆயிக்கிற? தேவையில்லாத விஷயம்க்கா இதெல்லாம். அவெல்லாம் சொன்னால் மட்டும் திருந்தவா போறா? வாக்கா நம்ம வேலையை பார்க்கலாம்.
ஏ என்னங்கடி ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க? என்னமோ இந்த வீட்டுக்கு நீங்கள் தான் பெரிய பருப்பு பருப்புங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க, சில விஷயம் உங்களுக்கு தெரியும் தெரியாமலும் இருக்கும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், உங்களை மீறி என்னால் இந்த வீட்டுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். என்னை இவ்வளோ கேவலப்படுத்துறீங்களடி, கண்டிப்பாக சொல்கிறேன். நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குடி அப்போ ரெண்டு பேத்துக்கும். அக்காலும் தங்கச்சி என்ன ஆட்டம் கட்டுறீங்க? ம் ரொம்ப ஓவராக தாண்டி போகிறீங்க. இவ என்னமோ அம்மா அப்பா ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிறா அவ்வளோதான். நீ வேலைக்கு போயிட்டு வர, நான் வீட்டை பார்த்துக்கிறேன். உங்களுக்கு என்னடி பிரச்சனை அதில்?
சோம்பேறித்தனத்துக்கு மறுபேர் வீட்டில் இருக்கேங்கிற பேர். ஏன்னா வீட்டில் உட்காந்து சமைச்சிட்டு இருக்கியா, இல்லை காய்கறி வாங்கிட்டு வந்து வைக்கிறியா, இல்லை கரண்ட் பில்லை கட்ட போறியா, இல்லை வேற ஏதாவது வேலை பார்க்க போறியா? ஒன்றும் பண்ணல, சும்மா படுத்துட்டு சோபாவையும் பெஞ்சையும் தானே தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கேன். பத்தாதிக்கு ஒரு வேலை செய்யறது இல்லை இங்கே. ம் ட்ரையரில் போடுறது இல்லை துணியை, வீட்டில் இருக்கிற கிச்சனை க்ளீன் பண்ணுறதில்ல, காரிடோரில் குப்பையை கொண்டு போய் வைக்கிறதில்ல. இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். ம் ஒரு உதவி பண்ண மாட்டேங்கிற. கேட்டால் வீட்டில் உட்காந்து எல்லாமே பார்க்குறேன். நம்ம வீட்டுக்கு மாதம் மாதம் எவ்வளோ மளிகை சாமானை வாங்குறேன்னு உனக்கு தெரியுமாடி? கடைக்கு எவ்வளோ வாங்குறோன்னு தெரியுமாடி? அது போக இருக்கிற பிரச்சனை எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? எதுவுமே கண்டுக்கிறது இல்லைல்ல. உன்னை பார்த்த அப்புறம் உன்னை விட சின்ன பொண்ணுங்களை கலாய்க்காம கொஞ்சுவாங்களா? ரொம்ப பேசிட்டீங்கடி ரெண்டு பேரும். இங்கே பாரு, உங்கள் யார் கூட பேசுறதுக்கு எனக்கு ஐடியாவே கிடையாது. நான் இப்படி தான் இருப்பேன். என்னை இப்படி இரு அப்படி இருன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உங்கள் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கிட்டே வந்து ஏதாவது பேசிகிட்டு இருக்கேனா? இல்லை இல்லை, என்னை பெற்றவங்களே ரெண்டு பேரும் என்னை பற்றி கேட்கறதில்ல. நீங்கள் யாரடி? கூட பிறந்துட்டா எல்லா விஷயத்தையும் கேட்கணும்னு அவசியமா? ஒரு சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சா புரியிட்டு புரியாட்டி போய் தொலையிட்டும். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. உங்களை மாதிரி சீப்பான கேரக்டரும் கிடையாது. இதே மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இவ்வளோ கேவலப்படுத்தி நிற்க வச்சிருக்கவே மாட்டேன். அதுவும் இன்னை விட சின்ன பொண்ணோட ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு வந்து நிற்கிது, அந்த பொண்ணு முன்னாடி என்னை கேவலப்படுத்துறீங்கல்ல, சத்தியமாக சொல்கிறேன், இந்த இதை நான் மறக்கவே மாட்டேன்டி. எனக்கும் ஒரு நேரம் காலம் எல்லாமே வரும். அப்போ உங்கள் ரெண்டத்தையும் வச்சுக்கிறேன்டி, வச்சுக்கிறேன். அப்போ நான் யாருன்னு காமிக்கிறேன்டி, பார்த்துக்கிட்டே இருங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் பழிக்கு பழி வாங்குவேன், பார்த்துக்கிட்டே இருங்க.
அக்கா ஏன்க்கா நீ அவகிட்ட போய் பேசி இவ்வளோ கோவப்படுற? நானே சொல்லிட்டு இருக்கேன்.
அவகிட்ட பேசாமல் இருந்திருந்தீங்கன்னா நானும் இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டேன். நீ அவகிட்ட பேச போய் தான் எனக்கும் கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணுறது, கொஞ்சமாக திருந்த மாட்டாளான்னு தான் பேச ஆரம்பித்தேன். ஆனால் இவ்வளோ தூரம் போகும்னு நினைக்கலடி. சாரி, உங்ககிட்ட இப்படி பேசுறதுக்கு மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஓவராக தான் அந்த அக்காவை பேசிட்டீங்க. அந்த அக்கா சொன்ன மாதிரி இவளோட ஃப்ரெண்டு நான் என் முன்னாடி நீங்கள் அந்த அக்காவை கேவலப்படுத்தியிருக்க கூடாது. எனக்கே கஷ்டமாக இருக்குது. நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் சுனிதா, நீ வா. சொன்ன மாதிரி ரொம்ப பேசிட்டேனாடி.
ஆமாக்கா ஆமாம், சரி விடுக்கா. அந்த அக்கா என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்களை புரிஞ்சுக்குவாங்க.
ஏன்னா அவள் புரிஞ்சுக்கலைன்னா கூட பரவாயில்லடி, அவள் நல்லா இருந்தால் எனக்கு அது போதும். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அது மட்டும் தான் எண்ணம்.
சரி விடுங்கக்கா, பார்த்துக்கலாம்.